கைஸ் வணக்கம், இது உங்கள் rading with raj. இன்னைக்கும் தமாக்கா, இன்னைக்கு லைவ் செஷன்ல செம்மையான தமாக்கா. மார்னிங் டெய்லி கிரீன் என்னுடைய போங்க, என்னுடைய சேனலை போங்க, மெம்பர்ஷிப் இருக்கும். மெம்பர்ஷிப்புள்ள மார்னிங் டெய்லி கிரீன் இருக்கும். ஓகே, நீங்க அதில் ஜாயின் பண்ணிட்டு மெம்பர்ஷிப்பில் என்னோட சேர்ந்து நீங்க டிராவல் பண்ணலாம். சார் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை உங்களை பெரிய லெவலில் கொண்டு போகும். நீங்க எப்போ நீங்க பெருசா ஆசைப்படுறீங்களோ அப்போ நீங்க பெருசா இழக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். இது முதல் ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணும். ஓகே, நேற்று மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சிச்சு. இன்னைக்கு பிரீமியம் ஹையா இருக்கும். சூப்பரான ஸ்கேல்பிங் கால் சைடில் twenty five thousand five hundred call சைடில் சூப்பரான ஒரு ஸ்கேல்பிங் நடந்துச்சு இன்னைக்கு, அல்டிமேட்டான scalping. Okay, like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading Raj. Done trading account யாரா இருக்கட்டும் இல்லையோ, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. மெயின் சேனலுக்குள்ள போங்க, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க அந்த சேனல் மூலமா நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்கேல்பிங் அல்டிமேட்டா இருக்கும், ஃபியூச்சர் சூப்பரா இருக்கும். ஓகே, எனக்கு பிடிச்சா மட்டும் நீங்க ஜாயின் பண்ணுங்க சார், ட்ரஸ்ட் இருந்தா மட்டும் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா டெய்லி கிரீன்றத ஒரு கான்செப்டா நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஸ்கேல்பிங்ல மட்டும்தான் டெய்லி கிரீன்ற ஒரு விஷயங்களே இருக்கும். நீங்க one is two one is three hold பண்றீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்றதை தவிர நைன்டி நைன் பர்சன்ட் கண்டிப்பா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். நம்ம ஸ்டாப் லாஸே போடாம நம்ம ட்ரேட் பண்றோம். அட்லீஸ்ட் அங்கிருந்து five to ten points book பண்றது. இன்னைக்கு இப்பெல்லாம் பார்க்கும்போது நான் twenty to twenty five points நான் புக் பண்ணி ஹோல்டு பண்ணி புக் பண்ண வைக்கிறேன். இப்போ அல்டிமேட்டான ப்ராஃபிட்ஸ் தான். இப்போ பிக் மணி பிக் ப்ராஃபிட் என்பதை முதல்ல மைண்டுக்குள்ள ஏத்துக்குங்க. ஸ்கேல்பிங் வரீங்கன்னா சின்ன பாயிண்ட்டை கேட்ச் பண்ணுங்க. ஹியூஜ் அமௌண்ட்ல நீங்க ப்ராஃபிட் புக் பண்ணும்பொழுது உங்களுக்கு அழகான ஒரு சூப்பரான ஒரு ப்ராஃபிட்ஸ் புக் ஆகும். நீங்க one is two one is three பண்றதுக்கெல்லாம் நீங்க சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணீங்கன்னா எப்படி சொல்றதா, சிறுதுளி பெருன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன சின்னதாக க்ரோ ஆகும். ஆனா நீங்க ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கும்போது அது ஒரு பிக் சைஸா இருக்கும். அதே கான்செப்ட் தான் நான் ஸ்கேல்பிங்ல கொண்டு வந்திருக்கேன். சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நம்ம கேட்ச் பண்றோம், அல்டிமேட்டா இருக்குது. உண்மையா இருந்தா மட்டும் நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்றது. இது உங்க வாழ்க்கையில நீங்க நடந்திருக்கா? கல்ல கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்ல காணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்பைரியில பொறுத்தவரை நிறைய ஹியூஜ் குவான்டிட்டிஸ்ல அடிச்சு அவங்க காலி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல மூவ்மெண்ட்டம் இருக்கும், அவங்க கிட்ட பைசா இருக்காது. ஓகே, இந்த விஷயத்த நான் சொல்றேன். ஸ்கேல்பிங் பண்ணணும், ஹியூஜ் குவான்டிட்டிஸ் பண்ணணும். ஆனா சின்ன பாயிண்ட்டை கேட்ச் பண்ணுங்க. நீங்க லாஸ் ஆகிறதுக்கான விஷயங்களே கிடையவே கிடையாது. அது ஹியூஜ் ப்ராஃபிட்ல கொண்டு போகும். போதும் என்று நிறுத்திட்டீங்கன்னா அதுல அல்டிமேட் எதுவுமே கிடையாது. Thank you so much. Like and subscribe. இது உங்கள் trading with Raj. Bye.
Twenty five thousand three hundred call option எடுத்திருக்கோம். இப்போ அதோட பிரைஸ் பார்க்கும்போது two hundred sixty seven rupees போயிட்டு இருக்கு. இது டூ ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ்க்கு மேல நம்ம எடுக்க போறோம். நம்ம த்ரீ ஹண்ட்ரட் செவன்டீன் வரையும் ஹோல்டு பண்ண போறோம். முன்னூத்தி பதினேழு ரூபாய் வரையும் நம்ம ஹோல்டு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரைட், ஓகேவா? Ready for call side everyone, ready for call side. நம்ம சொன்ன மாதிரி இந்த இடத்துல நல்ல ஒரு மூமெண்டம் கால் சைடுக்கான ஒரு பிரேக் அவுட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Twenty five thousand four hundred வரையும் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் பண்ணும். ரெடி கைஸ், என்ட்ரி ஆக போகுது. எனக்கு எனக்கு என்ட்ரி ஆக போகுது. டூ ஹண்ட்ரட் எயிட்டி, இரநூத்தி எண்பது. Right, clear. Stop loss கொஞ்சம் பெருசா இருக்கும், ஆனா கால் சைடுக்கான வியூ தான். இரநூத்தி எண்பது ரூபாய் என்ட்ரி, இரநூத்தி முன்னூத்தி பதிமூணு ரூபா வரையும் நம்மளுடைய target level. Clear? Right, entry ஆக போகுது, ரெடியா இருங்க.
Two hundred seventy five, two hundred seventy eight, two hundred seventy eight, two hundred seventy nine, eighty, eighty, eighty. எனக்கு என்ட்ரி ஆயிடுச்சு. Eighty four, super, eighty four போயிருக்கு. இப்போ உங்களோட stop loss two hundred sixty ஒன்ல உங்களோட ஸ்டாப் லாஸ் இரநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாயில உங்களோட ஸ்டாப் லாஸ் இருக்கணும். ஓகே, உங்களோட டார்கெட் முன்னூத்தி பதினெட்டு, முன்னூத்தி பதினெட்டு வரையும் இருக்கணும். Okay, clear? Okay, entry எடுத்துட்டு அங்கிருந்து ஃபோர் பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணிட்டு எடுத்த இடத்துலயே இருக்கான், இரநூத்தி எண்பதுலேயே இருக்கான், இரநூத்தி எண்பது ரூபால இருக்கான். இது முன்னூத்தி பதினெட்டு ரூபா வரையும் போகணும் sir. Three hundred eighteen rupees வரையும் போகும். கமான், முன்னூத்தி எண்பத்தி நாலு again, sorry two hundred eighty four, two hundred eighty four, eighty five. Come on, come on, boom momentum. Two hundred eighty five, eighty six, eighty seven, eighty eight, ninety, ninety one, super, eighty five. Sir profit புக்கிங்க்கு ரெடியா இருங்க. த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டீன் வரையும் இந்த மார்க்கெட் ஆகப்படுது, இந்த கேண்டல் ஸ்டிக் ஆகப்படுது போகும். ஸ்கேல்பிங்ல இருந்தீங்கன்னா ten to five to ten points book பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. ஸ்கேல்பரா இருந்தா மட்டும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். இருநூத்தி எண்பது ரூபாயில இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபா வரையும் போயிருக்கு. பதினேழு பாயிண்ட்டுக்கு மேல மூவ் பண்ணிருக்கு. தைரியமா இருக்கிறவங்க முன்னூத்தி பதினெட்டு ரூபா வரையும் தைரியமா ஹோல்டு பண்ணுங்க. முன்னூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு மேல போகும். அட்லீஸ்ட் முன்னூத்தி முப்பது ரூபா வரையுமாவது இது போகணும். த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி ருபீஸ் ஆவது போகணும் கால் சைடுக்கான மூமெண்டம். ஓகே, ப்ராஃபிட் புக் பண்றவங்க ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. ஹோல்டு பண்றவங்க தைரியமா ஹோல்டு பண்றவங்க முன்னூத்தி முப்பது ரூபா வரையும் ஹோல்டு பண்ணலாம். டெஃபினெட்லா இந்த கேண்டல் அடிக்கும். ஃபர்ஸ்ட் முன்னூத்தி பதினெட்டு ரூபா அடிக்கும், ரெண்டாவது முன்னூத்தி முப்பது ரூபாய் அடிக்கும். Sharp momentum call side. ஸ்கேல்பரா இருந்தீங்கன்னா புக் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. கிளியர்? போதுமன்ற மனமே பொண்ணு. நான் சொன்ன மாதிரி என்ன பிக் சைஸான கேண்டல் போட்டிருக்கா, பிக் சைஸான கால் சைடுக்கான கேண்டல் போட்டிருக்கா. இப்போ வரையும் மூவ் பண்ணிருக்குது. இருநூத்தி எண்பது ரூபாயில இருந்து ஐஎஸ்ஐ இப்போ போயிருக்குது இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறு ரூபா போயிட்டு இருக்கு. இது பிக் சைஸான ஒரு கேண்டல் போடணும். முன்னூத்தி பதினெட்டு ரூபா வரையும் டெஃபினெட்லா அது போயே தீரணும். இல்ல சார் எனக்கு போதும், எனக்கு பயமா இருக்குன்னீங்கன்னா இதே புக் பண்ணிடுங்க. டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ்க்கு மேல மூவ் பண்ணிருக்கு. ஓகே, கிளியர் கைஸ்? ஓகேவா? டெக்ஸ்ட் பண்ணுங்க. Twenty five thousand three hundred call option எடுத்தோம். ஓகே, இது முன்னூத்தி பதினெட்டு ரூபாயை ஒன் டைமாவது அவன் டச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ரீடெஸ்ட் நடக்கலாம், பயமுறுத்தலாம், no problem. Okay, profit booking பண்ண சொல்லிட்டேன் நான். இருநூத்தி எண்பது ரூபாயில இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபா வரையும் போயிருக்கு. பதினேழு புள்ளிகள் ஸ்கேல்பிங் டன். ஓகே, என்னுடைய டார்கெட் முன்னூத்தி பதினெட்டு ஃபர்ஸ்ட், ரெண்டாவது டார்கெட் முன்னூத்தி முப்பது. முன்னூத்தி முப்பது ரூபா வரையும் ஷார்ப்பா அவன் அடிப்பான். லாங்கா கேண்டல் போடுவான்னு சொன்னேன் இல்லையா? கால் சைடு கேண்டல் போட்டிருக்கானா? லாங் கேண்டல் போடுவான்னு சொன்னேன், லாங் கேண்டல் அடிச்சிருக்கானா? ஷார்ப் அப்ட்ரெண்ட் மூமெண்டமா? கிளியர்?
டெக்ஸ்ட் பண்ணுங்க சார், டெக்ஸ்ட் பண்ணுங்க. Thousand four hundred, twenty five K profit, two K profit, ultimate. வேற யார்? வேற யார் sir? Text please, text please. One K profit, okay. Two hundred ninety ஃபைவ்ல புக் பண்ணியிருக்காரு. சூப்பர். வேற யார்? வேற யார் சார்? வேற யார்? Text please, text please. Comment பண்ணுங்க சார், கமெண்ட் பண்ணுங்க. டெய்லியுமே கிரீன் சார், டெய்லியுமே கிரீன், டெய்லியுமே தமாக்கா, டெய்லியுமே அல்டிமேட். இதை விட வேற என்ன வேணும்? நம்ம சேனல்ல மட்டும் தான் சார் அந்த மாதிரி விஷயங்கள். டெய்லி ஸ்கால்பிங் பண்றோம். டெய்லியும் ten to fifteen points, seventeen points, fifty points, fourteen points நம்ம ட்ரையல் பண்ணி கொண்டு போறோம். ட்ரையல் பண்ணி கொண்டு போறோங்க. ட்ரைலிங் இப்போ வந்து இருக்கக்கூடிய இடம் பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் எயிட்டி ஃபைவ்ல உங்களுடைய ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் இருக்கணும். இந்த கேண்டில் பாருங்க, முந்நூறுரூவா போயிட்டு இருக்கு, முந்நூறுரூவா போயிட்டு இருக்கு. முன்னூத்தி பதினெட்டை ஒன் டைமா அவன் டச் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். முன்னூத்தி பதினெட்டை ஒன் டைமா அவன் டச் பண்ணணும். அதுக்கு மேல முன்னூத்தி முப்பது ரூபா வரையும் அவன் அவன் டிராவல் பண்ணணும். இப்போ வரையும் எடுத்த இடத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஸ்கேல்பிங் பார்க்கும்போது இப்போ வரையும் twenty twenty four points move பண்ணிருக்கு, twenty four point fifteen. Okay, சூப்பரா இருக்கா இல்லையா? டெக்ஸ்ட் பண்ணுங்க. Seven K profit, one K profit, ultimate, five K profit, super, one K profits, one point two K profit, exit already. Okay, super. Trail பண்ணி கொண்டு போறவங்க ட்ரையல் பண்ணி கொண்டு போகலாம். தைரியமா இருக்கிறவங்க இல்ல சார் எனக்கு போதுமென்ற மனமே பொன்னானது என்றால் புக் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். அதுதான் அதுதான் சிம்பிளான விஷயம். Super sir, super super. Twenty five thousand four ஹண்ட்ரடா அவன் ஒன் டைமா அவன் டச் பண்ணணும். அதுதான் அவனோட ரேஞ்ச். இண்டெக்ஸ்ல twenty five thousand four hundred அவன் டச் பண்ணணும். ஓகே, கிளியர் காய்ஸ்? கிளியரா? சூப்பரா இருக்கா? டெக்ஸ்ட் பண்ணுங்க சார், எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. எப்படி இருக்கு நம்ம லைவ் செஷன், எப்படி இருக்கு? ஸ்கேல்பிங்லாம் big money big profit sir. என்னைக்குமே big money big profit. Big மணியில பண்றோம், ஸ்மால் பாயிண்ட்டை கேட்ச் பண்றோம், பிக் ப்ராஃபிட்டை நம்ம மேக் பண்ணி போயிட்டே இருக்கோம். இப்ப சொன்ன மாதிரி முந்நூறு ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கா. இந்த கேண்டல் உருவாகக்கூடிய candle three minutes time frame பார்க்கும்போது nine o'clock twenty four மினிட்ஸோட கேண்டல் அடிச்சாலும் வச்சுக்கோ முன்னூத்தி பதினெட்டு ரூபாய் சிம்பிளா ஒரே ஒரு சிங்கிள் கேண்டல் அடிச்சு முடிச்சிருவான். ஓகேங்களா? Nine K profit, super super sir, super. Hi sir, today first day your channel made in one point five K profit, super. டெய்லிக்கான income இருக்கா சார்? டெய்லிக்கான இன்கம் இருக்கா? டெய்லிக்கான ஒரு ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்த நான் செஞ்சுட்டு இருக்கேனா, அது போதும் சார். மனசார அந்த பிரபஞ்ச சக்திக்கு தேங்க்யூன்ற வேர்ட் மட்டும் சொல்லுங்க, அது போதும் உங்களை வேற லெவல்ல கொண்டு போய் நிற்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா? எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லாம் என் ஈசனுக்கு. ஓகே, ஓகே, பார்க்கலாம் இதுவரை போகுதான்றது. இதுவரை நான் டார்கெட் சொல்லிட்டேன். உங்களுக்கு இங்கிருந்து நல்ல ப்ராஃபிட் புக்கிங் கிடைச்சிருக்கும், சந்தோஷமா இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ட்ரையல் பண்ணி கொண்டு போறங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. Three hundred eighteen, three hundred thirty வரையும் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஓகே, ட்ரையல் பண்ணி கொண்டு போறங்க, தைரியமா ட்ரையல் பண்ணி கொண்டு போகலாம். இப்போ முந்நூறுரூவா போயிட்டு இருக்கு. இந்த கேண்டல் நான் சொன்னேன் இல்லையா, பிக் சைஸான கேண்டல் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. Thank you so much. நம்ம லைவ் செஷன் இதோட முடிச்சுக்குவோம், முடிஞ்சாச்சு. அது வரையும் நீங்க ட்ரையல் பண்ணி கொண்டு போயிட்டு ப்ராஃபிட் புக் பண்ணுங்க. Okay, thank you so much. எல்லா புகழும் இறைவனுக்கு. Thirteen K profit, super super super, ultimate ultimate. வேற யார் சார் மென்ஷன் பண்ண மாட்டேறீங்களே? நிறைய பேர் இருக்கீங்க, மென்ஷன் பண்ண மாட்டேன்றீங்களே, என்னாச்சு என்னாச்சு சார்? எல்லாரும் சொல்றாங்க லைவ் செஷன்ல அந்த மாதிரி நடக்குதா இல்லையான்றது. இங்க பாருங்க, லைவ் கமெண்ட்ஸே நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். லைவ் கமெண்ட்ஸ் யூடியூப்ல என்னுடைய மெம்பர்ஷிப்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ். ஓகே, ப்ராஃபிட் பண்றாங்களா இல்லையா நீங்க கண்ணு கூட நீங்களே பார்க்கலாம். நைன் கே ஃப்ரம் சார். அடுத்த என்ட்ரி அடுத்த என்ட்ரின்றதை விட போதுமென்ற மனமே பொன்னானது தான் என்னோட பொறுத்தவரையும் தாரக மந்திரம் சொல்லுவோம். Forty five K profit. Thank you so much, thank you bro, thank you. நான் சொன்ன மாதிரி முந்நூறுவாய்க்கு மேலே டிராவல் ஆயிட்டு இருக்கா, முந்நூற்றி ரெண்டு ரூபா முந்நூற்றி மூணு ரூபா போயிட்டு இருக்கு. அல்டிமேட்டா இதை விட வேற என்ன வேணும்? Okay, thank you thank you, really amazing, really is amazing. Okay, feedback please. உங்களுடைய இன்பத்தை பகிர பகிருங்கள். ஒரு நாள் நீங்கள் லைவ் செஷனில் இருக்கிறதும் சரி, புதுசாக ஜாயின் பண்ணதும் சரி, எப்படி உணர்றீங்க அப்படின்ற விஷயங்களை எனக்கு தெரிவிங்க. மக்களுக்கு தெரிவிச்சா மட்டும்தான் அதை அவங்க இம்ப்ரெஸ் ஆவாங்க. அதில் பார்க்கும்போது வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, இது ஸ்டாக் மார்க்கெட்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற விஷயங்கள் வந்து நான் ஈஸின்றதை நான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. மணி மேக் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி சார். அதுவும் ஸ்கேல்பிங்ல பொறுத்தவரை இதுதான் அல்டிமேட்னு நான் சொல்லுவேன். Okay, thank you so much. இதுவரை நம்ம லைவ் செஷனை முடிச்சுக்குவோம். Bye every one. நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். Thank you so much. ஒரே ஒரு என்ட்ரி பர்ஃபெக்டாக முடிஞ்சு, அதோட ஸ்கேல்பிங் டன். ட்ரையல் பண்ணி கொண்டு போறாங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க, ப்ராஃபிட் புக் பண்ணுங்க. Thank you so much.